Hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையும் எப்போவுமே ஏற்றத்தாழ்வு உடையதாக இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப சுமூகமாக போயிடும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா தோல்விக்கு மேலே தோல்வி, ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே வராதா அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த கதை ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சுமூகமாக போகிறவங்களுக்கு இந்த கதை தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் உலகத்தில் வாழ்கிற 90% மக்கள் முள்பாதையாக தான் தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. சரி, அப்படிப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வழி இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? அந்த வழி என்ன அப்படின்றத தான் இந்த கதையில் சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பாட்டி, 2 பேரன்கள் இருக்காங்க. அந்த பேரன்களுக்கு வந்து அப்பா அம்மா இறந்து போயாச்சு. அதனால் வந்து பாட்டியோட வளர்ப்பில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மர கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் வர சொற்ப சம்பளத்தை வச்சு அவங்க தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் திடீர்னு அந்த மர கடை எரிஞ்சு போயிடுது. நினச்சி பாருங்களேன், தன்னோட வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை, பெரிய சொத்து பத்தும் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு கடையை நம்பியிருந்தும் அந்த கடைக்கும் விபத்து ஏற்பட்டாச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாட்டி, 2 பேரன்கள், 2 பேருமே ரொம்ப அப்படியே தன்னோட வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு நொந்து போய் உட்காந்துட்ருக்காங்க. 3 நாளாச்சு. 3 பேருமே சாப்பிட்டு உறங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் வயதில் மூத்தவங்க பாட்டி, எல்லாத்தையுமே கடந்து பல சவால்களை கவனிச்சுட்டு அவங்க பல சவால்களை மீறி வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டு இருக்கிறவங்க தானே இப்படி துவண்டு உட்காந்தா தன்னோட பேரர்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். போயிட்டு 2 பசங்கிட்டையும், இங்கே பாருங்கப்பா, நடந்தது நடந்து போச்சு, உங்களுக்கு இன்னும் வயசு இருக்குது, கண்டிப்பாக உங்களால் மேலும் உழைத்து வேறு நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, வாங்க 2 பேரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. இருந்தாலும் பேரர்கள் இருவர் காதிலும் அது விழுறதே இல்லை. பாட்டி போகிறாங்க, உடனடியாக தட்டெடுத்து சாப்பாடு போட்டுட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க. 2 பேருமே கண்ணில் தண்ணீரோடு உட்காந்துட்ருக்காங்க. ஒரு வார்த்தை பேசல, ஒரு வாய் சாப்பிடல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு என்ன பண்ணுறாங்க பாட்டி, சரசர சரன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போய் ஒரு பெட்டியை திறக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ளே ஒரு துணியால் சுத்தப்பட்ட ஒரு பொட்டலை மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. கொண்டு வந்து பேரன்களுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. பேரன்கள் ஆச்சரியக்குறியோடு பார்க்குறாங்க. என்ன பாட்டி, என்ன இது அப்படின்ட்டு. பிரித்து பாரு, உன் வாழ்க்கையை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த நம்பிக்கையோடு இதை ஒன்று உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது பிரித்து பார்த்த உடனே பேரர்கள் இருவருக்கும் வந்து பேரதிர்ச்சி. பேரதிர்ச்சி கொடுக்குற அளவுக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை வேற ஒன்றும் கிடையாது.
உயர்தர வைரக்கட்டி. சரி, பாட்டியோ ரொம்ப ஏழை. எப்படி இந்த வைரக்கட்டி வந்து பாட்டிக்கு கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகணும், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பாட்டிக்கு வந்து 60 வயசு அப்படின்னா பாட்டிக்கு என்ன 20 வயசு இருக்கும்போது இல்லைங்களா? 20 வயசு இருக்கும்போது அந்த பாட்டியும், அதாவது அந்த டயத்தில் பாட்டி வந்து ஒரு இளம் பெண் இல்லைங்களா? இளம் பெண்ணாக இருந்த அந்த பாட்டியும் அவரோட கணவரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சத்திரத்தை நடத்தி வராங்க. இப்போ தான் நம்மளுக்கு வந்து 5 ஸ்டார் ஹோட்டல், 3 ஸ்டார் ஹோட்டல், பெரிய பெரிய ரெசார்ட் அப்படி இப்படின்னு ஏகப்பட்டதாக சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் சத்திரம் தான். நம்ம எல்லாரும் சொல்லுவோம், எல்லாரும் வந்து தங்கிட்டு போகிறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படின்ட்டு திட்டுறதுக்கோ இல்லை எல்லாரும் வந்து போகிறது இடமா இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போல்லாம் வந்து ஹோட்டல் மாதிரி தான் அந்த சத்திரம். யாரும் கிடையாது, பணம் கொடுக்குறவங்க தங்கலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம். அப்படி இருக்கிறதுனால தான் அதுக்கு சத்திரம். நம்ம அன்றாட வாழ்க்கையிலும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? சரி, அந்த மாதிரி அந்த டயத்தில் அந்த பாட்டியும் அவரோட கணவரும் சத்திரத்தை நடத்திட்டு வராங்க. கொஞ்ச நாள் நல்லா வியாபாரம் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கு அந்த சத்திரமும். அப்போது திடீர்னு புயல், 3 நாள் புயல். எந்த நபருமே வந்து இந்த சத்திரத்துக்கு வரதே இல்லை. என்னடா இது, நம்ம வாழ்க்கை இப்படி இருண்டு போச்சே, எப்போ இந்த மழை நிற்கும், எப்போ நம்மளுக்கு திரும்பவும் பழையபடி எல்லா வாடிக்கையாளர்களும் வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு பயங்கர மழை. அப்போது கதவு தட்டப்படுது. தட்டப்படும் போது பாட்டி வந்து இளம்பெண் அப்போ இல்லைங்களா? அப்போ கணவரும் ஏதோ வேலையை வெளியில் போயிருக்காங்க. கதவு தட்டும் சத்தம் கேட்ட உடனே பாட்டிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. சரி, ஏதோ ஆபத்துக்காக கூட தட்டலாம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. உடனடியாக திறங்க, என்னால் முடியல அப்படின்ற சத்தம் கேட்குது. பாட்டி திறக்காமல் இருக்கவும் முடியல, திறக்கவும் பயம். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி எல்லாம் கடவுளை விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. திறக்கும்போது ஒரு வயதான ஒரு நபர் வந்து ரொம்ப அடிபட்டு ரொம்ப வேதனைக்குள்ளாகி வந்திருக்காங்க. அவரை அழைச்சிட்டு வந்து படுக்கையில் படுக்க வச்சு அவரை சுத்தம் செய்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்து அவருக்கு அடிப்பட்ட இடத்துல எல்லாமே மருந்து போட்டு அவங்கள உறங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி 3 நாட்கள் போகுது. 4ஆவதுல ஓரளவுக்கு அவர் தேறி போயிடுறாரு. அவரால் சுயமாக எழுந்து தன்னோட இடத்துக்கு போகிற அளவுக்கு உடல் பலம் பெற்றிருக்கு. உடனே என்ன பண்ணுறாரு, சரின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு இருக்கும்போது யாருன்னு தெரியாத நம்மளுக்கு இந்த பெண்மணி இந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பெண்மணி வராங்க. நீங்கள் செஞ்ச உதவியை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன். நான் வந்து புதையல் வேட்டைக்கு போகிறவன். எந்த இடத்துல புதையல் இருக்கோ அங்கே போய் பல இன்னல்கள் எதிர்த்து பல கஷ்டங்கள் பட்டு பல நாட்கள் தவம் இருந்து தேவதையின் வரம் பெற்று அவங்க கிட்டேருந்து புதையல் வாங்குறது தான் என்னோட வேலை. அப்படி நான் பல நாள் பட்ட கஷ்டத்தால் எனக்கு கிடைத்த ஒரு காட்டு தெய்வம் கொடுத்த ஒரு புதையலை நான் வந்து பூமியில் வாழும் பூமி தேவதைக்கு இதை நான் பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டு தேவதைக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த அந்த வைரக்கல்லை இந்த பெண் தேவதை, அதாவது பூமியில் வாழும் பெண் தேவதைக்கு அந்த வயதான நபர் கொடுக்குறாங்க. அதை வாங்கி அந்த பாட்டி பத்திரமா வச்சுக்கிறாங்க. சரி, கணவர் இருக்கார், அதுக்கப்புறம் பையன் வந்திருப்பான். ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம பேரர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் அவரோட கணவரும் சரி மகனும் சரி சூதாடுவாங்க, நல்லா மது அருந்துவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக அது கரியாக தான் போகும் இல்லைங்களா? சரி, அதனால் என்ன பண்ணுவாங்க, பாட்டி தகுந்த நேரம் வரும்போது இதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காங்க. இப்போ ஏன் பேரர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, பேரன்க ரெண்டு பேருமே வந்து கடின உழைப்பாளி, புத்திசாலிங்க. கண்டிப்பாக இதை வந்து தவறான வழியிலையோ இல்லை சோம்பேறியாகவோ அழிக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்ததுனால பாட்டிக்கு கொடுக்குறாங்க. உடனே பசங்க ரெண்டு பேரும் அதை எடுத்துக்கிட்டு போய் விற்று அதில் வந்த பணத்தில் திரும்பவும் ஒரு மரக்கடையை ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டும் போகிறாங்க. வாழ்க்கை ரொம்ப சுமூகமாக போயிட்டுருக்கு. ஆனால் ரெண்டு பேரர்களுக்கும் அவங்க பாட்டி சொன்ன விஷயத்துலேருந்து ஒன்று தோணுது. என்ன அப்படின்னா, நம்ம பாட்டி என்ன சொன்னாங்க, தம் பாட்டிக்கு வைரக்கல் கொடுத்த அந்த நபர் வந்து புதையல் வேட்டைக்கு போவார், அந்த இடத்துல புதையல் அடித்து அதை வச்சு அவர் தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளும் புதையல் வேட்டைக்கு போகலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் ரெண்டு பேருக்குமே வருது. உடனே பாட்டிக்கிட்ட போகிறாங்க. பாட்டி, நீங்கள் புதையல் வேட்டைக்கு போயிட்டு வருவாருன்னு சொன்னார் இல்லைங்க, அவர் எங்கே போனார், எந்த இடத்துல இருந்து புதையல் வேட்டை கொண்டு வந்தார் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால் எனக்கு எந்த விவரமும் தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும். என்ன அப்படின்னா, அவரோட துணியை துவைக்கும் போது அவர் துணிகளில் நிறைய இடங்கள்ல மஞ்சள் மகரந்தங்கள் ஒட்டி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா, மஞ்சள் மகரந்தம் கொண்ட பூக்கள் இருக்கும் இடம் மிக சில இடங்கள், அதை சீக்கிரமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பூக்கள் இருக்கும் இடம் தான் அது. அதனால் இதை சொன்ன உடனே அந்த இரண்டு பேரர்களும் என்ன பண்ணுறாங்க, தேடி கண்டுபிடிச்சி எப்படியோ அந்த காட்டையும் கண்டுபிடிக்கிறாங்க, அந்த இடத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க, அங்கேயும் போகிறாங்க.
போய் சில நாட்கள் அங்கவே கஷ்டப்பட்டு தவம் இருந்து வேண்டுறாங்க. அம்மா தேவதையே, நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். தாயும் இல்லை தந்தையும் இல்லை, பாட்டி மட்டும்தான் எனக்கு இருக்காங்க. அவங்களும் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. நாங்கள் அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். எப்படியாவது உதவி பண்ண தேவதையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்ட தேவதை அவங்க முன்னாடி தோன்றியும் நிற்கிறாங்க. நின்ற உடனே, ஐயா சாரி அம்மா, எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கெஞ்சி நிற்கும் போது திடீர்னு ஒரு மூட்டை வருது. மூட்டையை பார்த்து ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க, அவருக்கு கொடுத்த மாதிரி நம்மளுக்கும் மூட்டை நிறைய தங்கமோ வெள்ளியோ வைரமோ ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த மூட்டையை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா அதுக்குள்ளே கறித்துண்டுகள். இதை பார்த்தவொடனே மூத்தவன் என்ன நினைக்கிறான்னா, என்ன தேவதையே, உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இதாகி உங்ககிட்ட வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டா நீ வெறும் கறித்துண்டுகளை கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவரை விரக்தியோட ஒரு இடத்துல தள்ளி போய் நிற்கிறாரு. ஆனால் இளையவன் என்ன பண்ணுறான், தேவதை கறித்துண்டை நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா ஏதோ விஷயம் இருக்குது, இதை வந்து காரணம் இல்லாமல் தேவதை நம்மளுக்கு கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளையவன் என்ன பண்ணுறான், அந்த மூட்டையை கட்டிக்கிட்டு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான். போகும் வழி ஃபுல்லாக வந்து பெரியவன் என்ன பண்ணுறான், புலம்பிக்கிட்டே வரான். எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ நாள் தேடி கண்டுபிடிச்சி தூக்கம் இழந்து தவம் இருந்து இப்படி தேவதை வந்து நம்மளுக்கு வெறும் கறித்துண்டுகளை கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வரான். இளையவன் சொல்கிறான், அண்ணா நீ வந்து வருத்தப்படாத, தேவதை கொடுத்துருக்குன்னா ஏதோ காரணம் இருக்கும், நீ அதை நினச்சி புலம்பிக்கிட்டே வர்றதுனால வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வராது, ஏதோ ஒன்று நம்மளுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு போகிறான் இளையவன். கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்கும்போது களைப்பாக இருக்குன்னு ஒரு இடத்துல உட்கார்றாங்க. உட்காரும்போது திடீர்னு ரெண்டு பேர் அவங்க முன்னாடி தோன்றுறாங்க. அவங்க யாருன்னா காட்டு கொள்ளையர்கள். அந்த கொள்ளையர்களை பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு புரியல, பயந்து போய் நிற்கிறாங்க. இருந்தாலும் தன் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு தோன்றவே இல்லை. இந்த மூட்டையை பார்த்தோன்னே கொள்ளையர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏதோ மூட்டையில் கட்டி கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சோதனையிட்டு அந்த மூட்டையும் பிரித்து பார்க்குறாங்க. கறித்துண்டுகள், வேறு எதுவுமே அவங்க கிட்ட இல்லை. இதை பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் செம கோவம் கொள்ளையர்களுக்கு. ஏண்டா ஒன்றுமில்லாத இந்த கறியை கொண்டு போகிறதுக்கு இவ்வளோ பில்லப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கன்னத்தில் ஒரு அடியை விட்டு தான் கொண்டு போகிறாங்க. போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளையர்களும் எங்கேயோ ஓடி போயிடுறாங்க. திரும்பவும் அந்த கறித்துண்டு மூட்டையை கட்டிக்கிட்டு இளையவன் திரும்பவும் தன்னோட பயணத்தை தொடர்றான். அப்போ இளையவன் பெரியவன் திரும்பவும் புலம்புறான், இந்த கொடுத்த கறி துண்டுக்கு கொள்ளையக்காரர்கிட்ட நம்ம அடி வேற வாங்கணுமா அப்படின்னு புலம்பிக்கிட்டே வரான். எப்படியோ காட்டுப்பாதையிலிருந்து ரோட்டு பாதைக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்த உடனே தன்னோட வீடும் வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே போன உடனே பாட்டி ஏதோ நம்மளோட பேரங்க ஏதோ கொண்டு வந்துட்டாங்க, தேவதையை பார்த்துட்டாங்கன்ற ஒரு சந்தோஷத்தோட உள்ளே போகிறாங்க. போன உடனே பெரியவங்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா என்ன கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வேற நீ ஏன் பாட்டி என் வயித்தெரிச்சலை கிளப்புற, அந்த தேவதை கிட்ட போய் இவ்வளோ நேரம் நாங்கள் மன்றாடி எவ்வளோ புலம்புனோம் தெரியுமா, கடைசியில் என்ன கொடுத்துருக்கு நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை கீழே வச்சுட்டு அந்த இளையவன் கொஞ்சம் கூட துவண்டு போகாமல் அந்த மூட்டையை பிரித்து காட்டுறான். காட்டின உடனே 3 பேருக்குமே பேரதிர்ச்சி. இருக்காதா பின்ன, கறித்துண்டு மொத்தம் தங்க கட்டிகளாக மாறி இருந்தா. அதை பார்த்த உடனே வாயடைச்சு போய் நிற்கிறாங்க 3 பேருமே. அப்போ தான் உங்களுக்கு புரியுது. இளையவன் சொல்கிறான், அண்ணா நீ வந்து அவசரப்பட்டு தேவதையை திட்டிக்கிட்டே வந்தியே, தேவதை கொடுக்கறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் பார்த்தியா, அது வந்து தேவதை நம்ம போகும் வழியில் கொள்ளையர்கள் இருப்பாங்க, அந்த கொள்ளையர்கள்கிட்ட மாட்டினா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது, இதை வந்து பத்திரமா நம்ம வீடு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா கறித்துண்டுகளாக இருந்ததுனால் மட்டுமே நம்ம வீடு வந்து சேர்ந்தோம், இல்லைன்னா போகிற வழியில் இந்த காட்டு கொள்ளையர்கள் அதை கொண்டு போயிருப்பாங்க இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ தான் மூத்தவனுக்கு தேவதை செய்கிற ஒரு விஷயத்தில் இவ்வளோ பெரிய பலன் இருக்குது அப்படின்றது அவனுக்கு அப்போ தான் புரியுது. உடனே தேவதைக்கிட்ட நன்றியை மனசார கேட்டு அவங்க 3 பேருமே அங்கேருந்தே தேவதைக்கு காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. அப்புறம் அந்த 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, கிடைத்த தங்கத்தை வச்சு தன்னோட வாழ்க்கையில் மேலும் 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 வளர்றாங்க அப்படின்ற இந்த கதையை முடிக்கிறேன். சரிங்க, இதிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும், வந்தாலும் அந்த பிரச்சனைகளை போக்குறதுக்கான வழியும் மறைமுகமாகவோ நேராகவோ இல்லை எப்படியோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகளை செய்கிறதுக்காக உங்களுக்கு அது உதிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து இளையவன் மாதிரி ஏதோ காரணம் இருக்குது, இது ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்குது, நடக்கலை அப்படின்னா அதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதை யோசிக்காமல் ஐயோ வந்துடுச்சே, ஐயோ இப்படி நம்ம வாழ்க்கை ஆயிடுச்சு அப்படின்னு பெரியவன் மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தால், பெரியவன் புலம்பினதன் மாதிரி அங்கேயே அந்த மூட்டையை வச்சுட்டு வந்துட்டு இருந்தால் கடைசியில் என்ன நடந்திருக்கும்? தங்க கட்டிகள் அவருக்கு கிடைச்சவே கிடைச்சிருக்காது. ஆனால் இளையவன் காரணம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு கொண்டு வந்ததுனால தான் தன்னோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடிஞ்சுது. இப்போலேருந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரியவன் மாதிரி எதையுமே மேலோட்டமாக யோசிக்காமல் இளையவன் மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நீங்களும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.